ஹாய் செல்லக்குட்டீஸ், இன்னைக்கு நாம பார்க்குற கதை ஐஸ்வர்யாவும் அவங்க அப்பாவும். ஒரு ஊர்ல ஒரு விவசாயி இருந்தாரு. அவரு பேரு கணேசன். அவருக்கு ஒரு பொண்ணு, அது அழகான பொண்ணு இருந்துச்சாம். அவ பேரு ஐஸ்வர்யா. ஐஸ்வர்யா அவளோட அப்பாவுக்கு எல்லா வேலைகளிலும் ரொம்ப உதவியா இருந்தா. அவளுக்கு செடி கொடிகள்னா ரொம்ப பிடிக்கும். அவ தினமும் செடிகளுக்கெல்லாம் தண்ணி ஊத்தி ரொம்ப அழகா வளர்த்தா. திடீர்னு ஒரு நாள் அவங்க ஊர்ல ஒரு பெரிய புயல் வந்துச்சு. அதுல அவங்க வீடு தோட்டம் எல்லாம் ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு. ரொம்ப வருத்தமா இருந்தா. அவங்க அப்பா அவளை தேத்திட்டு, வருத்தப்படாத ஐஸ்வர்யா, நம்ம மறுபடியும் எல்லாத்தையும் சரி பண்ணலான்னு சொன்னாரு. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மறுபடியும் அவங்க வீட்டை சரி பண்ணிட்டாங்க. ஐஸ்வர்யா பழைய செடிகள் எல்லாத்தையும் எடுத்துட்டு புதிய புதுசா விதை நட்டு தினமும் தண்ணி ஊத்தி அக்கறையோட பாத்துக்கிட்டா. ஒரு சில மாதங்களுக்கு பிறகு அவங்க தோட்டம் மறுபடியும் அழகா மாறிடுச்சு. அதுவும் பூக்கள் நிறைஞ்சது. அவங்க வீடு புதுசா கட்டப்பட்டு பழசை விட ரொம்ப அழகா இருந்துச்சு. ஐஸ்வர்யாவும் அவங்க அப்பாவும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. இந்த கதை மூலம் நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம் குழந்தைகளே? கஷ்டப்படும் போது நாம துவண்டு போகாம விடாமுயற்சியோட வேலை செஞ்சா கண்டிப்பா வெற்றி பெறலாம். இத நீங்க எல்லாரும் மனசுல வச்சுக்கணும். நாம அடுத்த கதையில சந்திப்போமா? பாய் குட்டீஸ்.